சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், இன உரிமை, மொழிப்பற்று, மாநில சுயாட்சி எல்லாருக்கும்.
குடியரசே நீ வாழ்க, இனமுரசே நீ வாழ்க, சரித்திரமே நீ வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. வீரமகன் நீ வாழ்க, வெற்றி முகம் நீ வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. தமிழர்களின் அடைக்கலமே, தமிழகத்தின் படைக்கலமே, தமிழ் குலத்தின் திருத்தலமே வாழ்க. இனிமைகளின் உறைவிடமே, இனிமைகளின் கரைப்படமே, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. தமிழே நீ வாழ்க, பகுத்தறிவே நீ வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. சுந்தரனே நீ வாழ்க, சுற்றமுடன் நீ வாழ்க வாழ்க.
ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர்.
மெயின் அது என்ன? நீ எடுக்க முக்கியம்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி.
ஒன்றிய நகர பகுதி பேரூர் கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகளை, வார்டு கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களை, தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை, கழகத்தின் முன்னோடிகளை, பல்வேறு அணிகளை சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பாளர்களை, துணை அமைப்பாளர்களை, தொகுதி பார்வையாளர்கள், கழகத்தினுடைய பொறுப்பாளர்களை, பெரியோர்களை, தாய்மார்களை, பெருந்திரளாக திரண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர்களே, தோழர்களே, தொலைக்காட்சி ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று ஒன்றிய ஆட்சியாளர்களை நோக்கி கேட்கின்ற வகையில் திரண்டிருக்கக்கூடிய தமிழினமே, இந்த இனத்திற்காக, இனிமை மிகு நம்ம தமிழ் மொழிக்காக, தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஆபத்து வந்தால் வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று வீர முழக்கமிட்டு எந்த தியாகத்திற்கும் தயாராக இருக்கக்கூடிய திராவிட பட்டாளமே, நம் இனத்தினுடைய நிலத்தின் மொழியின் நலத்தை கெடுக்கின்ற எதிரிகள் எவராக இருப்பினும் துணிவுடன் எதிர்கொள்ளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீர உடன்பிறப்புகளை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களை நீங்க எண்ணி பாருங்க. மூன்று ஆண்டுல நம்ம மாநிலம் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கு, எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. முந்தைய ஆட்சியாளர்களால் பத்தாண்டு காலம் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி வளைந்த முதுகோடு தமிழ்நாட்டின் உரிமைகளை டெல்லியின் காலடியில் அடகு வச்ச ஊர்ந்த அவலம். இதையெல்லாம் கண்டு பொறுக்காத மானமுள்ள தமிழினம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை அமைச்சாதான் நாடும் நாட்டு மக்களும் நிம்மதியாக இருக்க முடியும், சுயமரியாதை உணர்வோடு தலைநிமிர்ந்து வாழ முடியும்னு முடிவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை தந்து நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை உருவாக்குனாங்க. மக்களான நீங்க எங்க மேல வச்ச நம்பிக்கைய நாளும் காப்பாத்தி திரும்பி பார்க்கிற திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வரோம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயணம், சரி காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, முதல்வர் மருந்தகம், தோழி விடுதி, கனவு இல்ல திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டம்னு குழந்தைகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், மகளிர், உழவர்கள், பாட்டாளிகள், தொழில் முனைவோர், முதியோர், எல்லா தரப்பு மக்களுக்குமான ஆட்சியை நடத்திட்டு வரோம். நம்ம மாநிலத்துடைய வளர்ச்சியை பத்தி உங்க முதலமைச்சரான நான் பெருமையாக சொல்றதை விட ஒன்றிய அரசே சொல்லியிருக்கு. ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா ஆய்வறிக்கைகளிலும் புள்ளி விவரங்களிலும் தமிழ்நாடுதான் முன்னணி மாநிலமாக இருக்கு.
அதனாலதான் நம்முடைய திட்டங்களை பிற மாநிலங்களும் தங்களுடைய மாநிலங்களுக்கு எடுத்துட்டு போறாங்க. தமிழ்நாடு வளர்ச்சி பாதைகளை மீண்டும் நடைபோடுது. ஒரு மாநில அரசு சிறப்பா செயல்பட்டு நாட்டுக்கே எடுத்துக்காட்டா இருக்குன்னா அந்த மாநிலத்துக்கு துணை நிற்க வேண்டிய ஒன்றிய அரசோட கடமை. ஆனா ஒன்றிய பாஜக அரசு எப்படிப்பட்ட அரசா இருக்கு? கொள்ளைப்புறம் வழியா தங்களுடைய வலதுசாரி அஜெண்டாவை செயல்படுத்த துணை நின்ன அதிமுக ஆட்சி போயிடுச்சே அப்படிங்கிற கோபத்தோடும், மறுபடியும் தமிழ்நாடு தலைமிருந்து நடைபோடுதே என்ற பொறாமை உணர்வோடும் நம்முடைய செயல் திட்டங்களுக்கு திமுக அரசு தடையா இருக்கே, தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் காவல் அரணா இருக்கேன்னு என்ற எரிச்சலோடும் எப்படியெல்லாம் இடைஞ்சல் தர முடியுமோ, எந்த வகையிலெல்லாம் தடை கற்களை போட முடியுமோ, எதையெல்லாம் செஞ்சு நம்மோட நிம்மதியை கெடுக்க முடியுமோ அதையெல்லாம் முன்வந்து செய்யறாங்க. நம்மை சிறுமைப்படுத்த நினைக்கிறாங்க. நம்மோட உரிமைகளை பறிக்கிறதையும் தமிழ்நாடு கொச்சைப்படுத்துறதையும் நம்மால் அமைதியா பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஆட்சி பொறுப்புல இருக்கங்கிறதுக்காக, பதவி சுகத்துக்காக ஒன்றிய அரசு கிட்ட பணிஞ்சு போற முதுகெலும்பு இல்லாத அடிமை கூட்டம் இல்ல நான். சுயமரியாதையும் இனமான உணர்வும் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய அரசோட எதேச்சதிகாரத்துக்கு எதிராக போராடுகிற திமுகவோட போராட்ட குணத்தை பார்க்க வேண்டிய நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒன்றிய பாஜக அரசை கண்டிச்சு தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லுங்கிற கண்டன பொதுக்கூட்டங்களை நாம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்மை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சட்டமன்றம், நாடாளுமன்றம், மக்கள் மன்றம்னு என்னைக்கு மக்களுக்கான குரலா ஒலிப்போம். வாதாடியும் போராடியும் நம்மளோட உரிமைகளை நிலைநாட்டுவோம். உறுதியேற்றுக் கொள்ளக்கூடிய கூட்டம் தான் இந்த மாபெரும் கூட்டம்.
நேற்று திடீரென மழை பெஞ்சிச்சு. இந்த கூட்டம் பாதிக்குமா என்ற ஒரு கவலை எல்லாருக்கும் வந்துச்சு, எனக்கு வந்துச்சு. அன்பகம் கலையிடம் தொலைபேசியில தொடர்பு கொண்டு கேட்டேன். இல்ல இல்ல, எவ்வளவு மழை பெஞ்சாலும் சிறப்பாக கூட்டம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை நம்ம மூணு மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர் நாசர், சந்திரன், ரமேஷ் ராய், அதே போல நம்முடைய தொகுதியினுடைய எம்எல்ஏ பிஜிஆர் எல்லாம் முனைப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு துணை நிற்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு மாண்புமிகு பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சமயத்தில் என்ன சொன்னார்? டெல்லியிலிருந்து இந்தியா முழுமைக்கும் திட்டமிடுகிறது என்பது அகற்றப்பட்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் துணையோடு திட்டமிடுவதுதான் என்னுடைய அணுகுமுறையா இருக்கும்னு சொன்னார். நான் கேட்கிறேன், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே, கடந்த பத்தாண்டு காலத்தில் இங்க சொன்னபடி மாநிலங்கள்கிட்ட நடந்துகிட்டு இருக்கீங்களா? இல்லையே. அதுக்கு மாறா உங்களுடைய செயல்பாடுகளும் உங்கள் அமைச்சரோட அணுகுமுறையும் எப்படி இருக்கு? மாநிலங்களை எப்படி அழிக்கிறது, எப்படி ஒழிக்கிறது, மாநில உரிமைகளை எப்படி பறிக்கிறது, எப்படி சிதைக்கிறதுன்னு சர்வாதிகார எண்ணமா தான் இருக்கு. நான் பிரதமரானா மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் தருவேன்னு சொன்னீங்களே, அப்படி மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கூட்டாட்சி ஜனநாயகத்துக்கு மதிப்பளிச்சு நீங்க செயல்படுத்தின செயல்கள் என்ன? அதுதான் என்னுடைய கேள்வி. பிரதமராகும் போது நீங்க சொன்னது மறுபடியும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மாநில அரசுகள் டெல்லிக்கு காவடி தூக்குகிற நிலைமையை மாற்றி பிரதமராக ஆவதற்கு முன்பு சொல்லுகிறார், மாநில அரசுகள் டெல்லிக்கு காவடி தூக்குற நிலைமையை மாற்றி அதிகார பகிர்வுக்கு வழிகாட்டுறதுதான் என்ற அணுகுமுறையாக இருக்கும். மாநில முதலமைச்சரா நான் அடைஞ்ச பன்னிரண்டு ஆண்டு கால அனுபவத்தோட தேசிய தலைமையை ஏற்கிறதால மாநிலங்களுடைய பிரச்சனையும் எனக்கு தெரியும், ஒன்றிய அரசோட முக்கியத்துவமும் எனக்கு புரியும்னு சொன்னீங்களே, சொன்னபடி நடந்துகிட்டீங்களா? வரி விதிப்பதில மாநிலங்களுக்கு உரிமை உண்டா? வரி பகிர்விலாத மாநிலங்களிடம் நியாயமாக நடந்து கொண்டீர்களா?
திட்டங்கள் அறிவிக்கிறது, செயல்படுத்துவது, இதுலயாவது மாநிலங்களை பாரபட்சம் இல்லாம நடத்துறீங்களா? இல்லையே. கூட்டாட்சி தத்துவத்தை ஆதரிக்கிற நீங்க அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கு ஒரு சாட்சியத்தையாவது உங்களால் காட்ட முடியுமா? பிரச்சனை வரும்போது மாநில முதலமைச்சர்கள் அழைச்சு என்னைக்காவது நீங்க பேசியிருக்கீங்களா? ஆலோசனை நடத்தி இருக்கீங்களா? எதுவும் இல்லையே. அது மட்டுமல்ல, இன்னும் சொன்னீங்க, ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்த பிறகு மாற்றுக் கட்சிகள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற மாநில அரசுகளை பழிவாங்க, எந்த வகையிலும் மாநில அரசுகள் பழிவாங்கப்படாதுன்னு உறுதியளிக்கிறேன். என்னதான் அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் ஒன்றிய மாநில உறவு சீர்குலைய இடம் தர மாட்டேன்னு பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார்கள். எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை பழிவாங்கிறது மட்டுமே, பழிவாங்கக்கூடிய அரசியலை மட்டுமே நடத்திக்கிட்டு இருக்கீங்க என்பதற்கு எத்தனை ஆதாரங்களை இப்ப என்னால சொல்ல முடியும். இப்போ கூட எங்களுடைய தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கான இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் நிதியை கொடுக்காம பழிவாங்குற அரசியலை தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே, இன்னும் இருக்கு. கடந்த ஆறு ஒன்னு ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தப்போ சொன்னது ஞாபகம் இருக்கா? குஜராத் மக்கள் அறுபதாயிரம் கோடியை டெல்லிக்கு அனுப்புறாங்க. ஆனா அங்கிருந்து திரும்ப வர்றது மிக குறைவு, மிக மிக குறைவு. குஜராத் என்ன பிச்சைக்காரர்கள் மாநிலம்னு கேட்டீங்களா, நினைச்சீங்களா? அப்படி கேட்டார? அதே கேள்வி நான் திருப்பி கேட்கிறேன், தமிழ்நாடு என்ன பிச்சைக்கார மாநிலமா? நாங்க உழைச்சி வரியை செலுத்தின படத்துல எங்களுக்கான நிதியை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாற்பத்தி மூணு லட்சம் பள்ளிக்கூடங்களோட நலனுக்காக நிதியை விடுவிக்காம மிரட்டுறது நியாயமா? தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கலன்னு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க. உண்மையிலே மக்களுக்கான மாணவர்களுக்கான திட்டமாக இருந்தா நாம அதை ஏன் எதிர்க்க போகிறோம்? எல்லாரையும் கல்விக்குள் அழைச்சிக்கிட்டு வர திட்டமா இருந்தா அதை வரவேற்போமே, வரவேற்று மகிழ்ந்திருப்போமே, மகிழ்ச்சியோடு அதை நிறைவேற்றிருப்போமே. ஆனா தேசிய கல்விக் கொள்கை அப்படிப்பட்டதா?
கல்வியிலிருந்து மக்களை நீக்கம் செய்யறதுக்கான அத்தனை செயல் திட்டங்களையும் கொண்டதாகத்தான் இந்த கல்விக் கொள்கை இருக்கு. அதனாலதான் எதிர்க்க வேண்டியதாக இருக்கு. தேசிய கல்விக் கொள்கையை நாம ஏன் எதிர்க்கிறோம்னு அதனுடைய வரைவு கொள்கையா வெளிப்படையாகவே கல்வியாளர்கள் கல்வியாளர்கள் அடங்கிய குழுவை அமைச்சு தெளிவான ஆய்வறிக்கையை நாம் வெளியிட்டோம். தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்விக் கொள்கை அல்ல, அது காவி கொள்கை. அது இந்தியாவை வளர்க்க உருவாக்கப்பட்ட கல்விக் கொள்கை அல்ல, இந்தியை வளர்க்க கொண்டு வரப்பட்ட காவி கொள்கை. இந்த கல்விக் கொள்கை தமிழ்நாட்டோட கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு ஒழிச்சிடணும் தான் நாம எதிர்க்கிறோம். சமூக நீதி எனப்படும் இடஒதுக்கீட்ட தேசிய கல்விக் கொள்கை ஏற்கல. பட்டியலின, பழங்குடியின, இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தரக்கூடிய உதவித்தொகையை இந்த கொள்கை மறுக்குது. மூணு அஞ்சு ஆகிய வகுப்புகளை பொது தேர்வு வச்சு வடிகட்ட பார்க்கிறாங்க. ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை செமஸ்டர் தேர்வு முறையை கொண்டு வர போறாங்க. அதாவது ஆல் இந்தியா எக்ஸாம் நடத்துற மாதிரி. உங்க மகனோ மகளோ பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு விரும்பின கல்லூரியில போய் விரும்பின பாடத்துல உடனே சேர முடியாது. இப்போ மருத்துவக் கல்லூரியில சேர நீட் தேர்வு வைக்கிற மாதிரி ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் தேர்வு வச்சுதான் எடுப்பாங்க. அந்த தேர்வையும் கல்லூரி நடத்தாது, தேசிய அளவில் தேர்வு ஏஜென்சி தான் நடத்தும். பத்தாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படிப்பை தொடர விரும்பாத மாணவர்கள் அவங்களாகவே வெளியேறலாம். இப்படி சொல்றத போன்னு விரட்டத்துக்கு சமம். ஆறாம் வகுப்பு முதல் தொழிற்கல்வி என்ற பெயரால குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க. குலத்தொழில ஜாதி தொழில தொடராம படிச்சு முன்னேற நினைக்கிறவங்களை மீண்டும் அதை நோக்கி தள்ள பாக்குறாங்க.